தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களின் உண்மையான ஒரு சமுதாய பற்று எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய தலைவர் தான் நம்மளுடைய செந்தமிழன் சீமான் அவர்கள். அவரை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சமுதாயம், ஒரு அதாவது அவர் அண்ணா செந்தமிழ் சீமான் அவரோட பாஷையிலே சொன்னோம்னா ஒரு குடி, அதாவது ஒரு அருந்ததியர் குடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சமுதாயம் அவங்களோட குலத்தொழில் என்ன அப்படின்னு பாருங்க. அவங்களோட குலத்தொழில் அந்த தொழிலை மாத்தி வேற ஒரு தொழில் செய்யணும், நாம பல வெவ்வேறு தொழிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க அந்த சமுதாய தலைவர்கள். அதே போல வண்ணார் சமுதாயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா துணி துவைக்கிறது, சலவை செய்யறது, இது வந்து அவங்களுடைய குலத்தொழில். ஆனா காலப்போக்கில் இப்போ வந்து அவங்கவுங்க பல தொழிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, தொழிலே மாத்திக்கிட்டாங்க நிறைய பேர். அதே போல பறையர் சமுதாயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பறையர் சமுதாயமும் அதே மாதிரிதான். உங்களுக்கு அவங்களோட குலத்தொழில் பறை அடிப்பது, விவசாயம் செய்யறது, கூலி வேலை செய்யறது, இப்படிதான் அவங்களோட தொழிலும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த சமுதாய தலைவர்களும் பார்த்தீங்கன்னா நீங்க கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல மேல வரணும், நீங்க இந்த தொழிலை விட்டு வெவ்வேறு தொழிலை செய்யணும், வணிகத்துல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாய தலைவர்கள் வந்து அவங்களுக்கு அறிவுரை கொடுக்குறாங்க. ஆனால் அதே போல வன்னியர் சமுதாயமும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் விவசாய குடிகள், விவசாயம் செய்யறது தான் அவங்களோட குலத்தொழில். அவங்க அந்த விவசாயம் செய்யறதே தொழிலா இருக்கிறதுனால அவங்க அந்த சமுதாய தலைவர்கள் என்ன பண்றாங்க, நீங்க வந்து எல்லா வணிக, அதாவது வணிகத்துல முக்கியமா நீங்க கையில எடுங்க, வணிகத்துல முதன்மையா வரணும், எல்லா தொழிலும் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாய தலைவர்கள் வந்து சொல்றாங்க. கல்வியில, பொருளாதாரத்துல, அரசு வேலையில முன்ன வரணும், நல்லா படிக்கணும். நீங்க இந்த விவசாயம் செஞ்சுட்டு கூலி வேலை செஞ்சுட்டு எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க, கட்டிட வேலைக்கு போறதும் ரோடு வேலைக்கு போறதும் இந்த மாதிரி எவ்வளவு நாளைக்கு இருக்க போறீங்க, தொழிலை மாத்தி முன்னேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமுதாயத்தை அவங்களும் சொல்றாங்க. ஆனா இதுதான் முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட சமுதாயம் நாடார் சமுதாயம், அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆஹ் மரமேறி அல்லது சாணார் அப்படின்னு சொல்லணும், ஆஹ் அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அவங்களோட குலத்தொழில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம், பனை மரம், இதெல்லாம் வந்து மரத்துல வந்து கிளீன் பண்ணுவாங்கல்ல, சிறை எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அந்த மாதிரி ஏறி அதை கிளீன் பண்றது, அப்படி கல் இறக்குறது, இந்த மாதிரியான தொழில் வந்து அவங்களோட பூர்வீக தொழில், பா குலத்தொழில்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சமுதாயமும் மற்ற சமுதாயங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சமுதாய தொழிலை வந்து மாத்தி வேற ஒரு தொழிலை மாறணும் அப்படின்ட்டுலாம் நினைக்கிற சூழ்நிலையில, ஆனால் நம்ம செந்தமிழன் சீமான் அவர்களுடைய சாதி, அவரோட சொந்த சமூகம் எப்பவுமே அவர் விட்டு கொடுக்கவே மாட்டாரு. அந்த சமுதாயத்தை வந்து விட்டு கொடுக்காம, அதாவது கல்லு குடிச்சிட்டு தான் படிக்க போனேன், கல்லு குடிச்சிட்டு தான் நடிக்க போனேன், கல்லு குடிச்சிட்டு தான் பேச போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லு குடிச்சா ஒன்றும் ஆகாது, நல்லது, கல்லு கல்லு கல்லு, இதே தான் எந்த வீடியோ பார்த்தீங்கன்னாலும் அவரோட பேச்சு கல்லு கல்லு கல்லுன்னு தான் இருக்கும். கல்லு குடிக்கிறது அது எதுக்காக சொல்றாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவங்களோட குலத்தொழிலே மேம்படுத்தணும். நீங்க வந்து அவர் வந்து குல அவங்களோட குலத்தொழிலை வந்து கேவலமா நினைக்க கூடாது, மேம்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் எல்லா இடத்துலையும் பணங்கள்ல வருவாங்க. அது அதாவது இது கள்ளுக்கடையை தொடங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சொல்றதுக்கான முக்கிய காரணம் அவங்களோட சமுதாய குலத்தொழிலை முன்னுக்கு கொண்டு வரணும், அவங்களோட குலத்தொழிலை வந்து இழிவா பேசக்கூடாது அப்படின்றதுக்காக அது ஒரு புனிதமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அழகா அந்த சமுதாயத்தோட குலத்தொழிலை எல்லாரும் விரும்புற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ஆமா இல்ல சாராயம் குடிக்கிறத விட, ஆமா இல்ல இது இந்த டாஸ்மாக்ல போய் குடிக்கிறத விட கல்லு குடிக்கலாமே அப்படின்னு. கல்லு குடிச்சு போதை ஏறது இல்லையா? இன்னைக்கும் போதை ஏறுது, கல்லு குடிக்கிறதும் போதை தான், கல்லும் வேணான்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. ஆனா கல்லு குடிச்சா ஏதோ போதை வராதான், அதை கல்லு குடிச்சுதான் நான் படிக்க போனேன், கல்லு குடிச்சு தான் நடிக்க போனேன்னு சொல்லிட்டு சமீபத்துல இப்ப கூட ஒரு பேட்டியில பேசிட்டு இருக்கிறாரு. சரி, ஓகே. ஆனா உண்மையிலே பாராட்டுறோம், உங்க சமுதாயத்துக்காக, உங்க சமுதாயம் உங்க குலத்தொழிலை வந்து மேம்படுத்தணும், அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முயற்சி எடுக்கிறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.